Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பாரதிதாசனுடைய பாடல் வரிகளை பற்றி பார்க்கலாம். இவரை வந்து உருசிய நாட்டு கவிஞரான ரசூல் கம்சதேவோட ஒப்பிட்டு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு பாடல் என்னென்னா, ஸ்ரீமதி இவளாவார் உலகில் மானிடமதில் ஏதிது போலொரு சேலினை இணை நேரிரு விழி கோகனக வினோத அதரம் மலர்வாய் திறந்தொடு வார்த்தை சொல்லாலே. இந்த பாடல் வரி பாரதிதாசனுடையது. அடுத்தது, சிற்றூரும் வரப்பொதித்த வயலும் ஆறு தேக்கிய நல் வாய்க்காலும் வகைப்படுத்தி நெற்சேர உழுதுழுது பயன் விளைக்கும் நிறையுழைப்பு தோள்களெல்லாம் எவரின் தோள்கள்? கற்பிளந்து மலைபிளந்து கனிகள் வெட்டி கருவியெலாம் செய்து தந்த கைதான் யார் கை? செய்து தந்த கைதான் யார் கை? பொற்றுகளை கடல் முத்தை மணிக்குலத்தைப் போயெடுக்க அடக்கிய மூச்செவரின் மூச்சு? இந்த பாடல் வரியும் பாரதிதாசனோடது. கல்வியில்லா பெண்கள் கலர்நிலம் போன்றவர்கள். இதில் நிறைய கொஸ்டினில் வந்து கேட்குறாங்க. இந்த கூற்று யாருது அப்படின்னா பாரதிதாசனுடையது. அறைக்குள் யாழிசை ஏதென்று சென்று எட்டி பார்த்தேன், பேத்தி நெட்டுருவி பண்ணினாள் நீதி நூல் திரட்டியே. இந்த பாடலும் பாரதிதாசனுடையது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தே. நெக்ஸ்ட்டு இதுவும் இம்பார்ட்டன்ட். எனையீன்ற தந்தைக்கும் தாய்க்கும் மக்கள் இனமீன்ற தமிழ்நாடு தனக்கும் என்னால் தினையளவு நலமேனும் கிடைக்கும் என்றால் செத்தொழியும் நாள்தான் எனக்கு திருநாள் ஆகும் அப்படின்றது வந்து சொன்னவர் வந்து பாரதிதாசன். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. எல்லார்க்கும் எல்லாம் என்றிருப்பதான இடம் நோக்கி நடக்கின்ற தித்தவையம் இல்லானும் அடங்கில்லை பிறந்தளந்த எனதென்று தனியொருவன் சொல்லான் அங்கே. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. அடுத்த பாடல் பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் எல்லாம் என்றிருப்பதான இடம் நோக்கி நடக்கின்ற நித்தவையம். அடுத்து இல்லானும் அங்கில்லை பிறந்தலைந்த எனதென்று தனியொருவன் சொல்லான் அங்கே. இது ரொம்ப முக்கியமானது, நிறைய இடத்துல கேட்குறது. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே பாரதிதாசன். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை தமிழ் தொண்டன் பாரதிதான் செத்ததுண்டா. இதுவும் முக்கியமானது. இதில் பாரதின்னு இங்கே கொடுத்ததுனால நம்ம அடுத்த ஆப்ஷன் என்னது, பாரதிதாசனை பற்றி தான் யாரோ சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக இது பாரதி பாடினதில்லை அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று கவனிச்சிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பாரதிதாசன் பாடல் வந்து ஏ ஏ ஏன்னு தான் அதிகமாக ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா என ஈன்ற, எங்கள், அடுத்து எல்லாருக்கும், அடுத்து எளிமையினால், அந்த மாதிரிலாம் ஆரம்பிக்கிறதெல்லாம் பாரதிதாசனோட பாடல்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், மழையே மழையே வா வா நல்ல வான புனலே வா வா இவ்வையத்தமுதே வா வா தகரப்பந்தல் தனதனவென தாழும் கூரை சலசலவென நகரப் பெண்கள் செப்பு குடங்கள் நன்றெங்கும் கனகன கனவென ஏரி குளங்கள் வழியும்படி நாடு எங்கும் இன்பம் பொழியும்படி பொடி வாரி தூவும் பூவும் காயும் மரமும் தழையும் நனைந்திடும்படி தலையா வெப்பம் தழைக்கவும் மெய் தாங்கா வெப்பம் நீங்கவும் உழவர் எல்லாம் மலைபோல் எருதை ஓட்டி பொன்னேர் பூட்ட. இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து இசையமுதில் வந்து பாரதிதாசன் எழுதின இசையமுதில் இருக்கக்கூடிய பாடல். இதில் பார்த்தீங்கன்னா இந்த வரியெல்லாம் அடிக்கடி கேட்கலாம். வையத்தமுதே வா வா தகர பந்தல் தனத்தனவென இந்த மாதிரிலாம் சொல்கிறது யாருன்னா பாரதிதாசன். அடுத்தது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக நான் எழுதி வச்சிருக்கிறது. சுப்புரத்தினம்னா பாரதிதாசன், புரட்சி கவினா பாரதிதாசன். அடுத்து தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தே, இதுவும் பாரதிதாசனுடைய பாடல், ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தேனோக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிழி வேறென்ன வேண்டும் இனி. அடுத்து இதுவும் ரொம்ப முக்கியம். உறுதி உறுதி ஒன்றே சமூகம் என்று எண்ணார்க்கு இறுதி இறுதி மாதிரி வரும், ரைமிங் மாதிரி. உறுதி உறுதி இறுதி இறுதி. நான் சொன்னேன்ல, எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நானிடமும் வேண்டும். இது பாரதிதாசனுடைய பாடல். அடுத்து வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், மேலே கடல் முழுதும் கப்பல் விடுவோம், கங்கை நதி புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்வோம், சிங்க மராட்டியர்தம் கவிதை கொண்டு சேரத்தந்தங்கள் பரிசளிப்போம். இது வந்து ஒரு சினிமா பாடல், ஓகேவா? வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், மேலே கடல் முழுதும் கப்பல் விடுவோம், கங்கை நதி புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்ளும் சிங்க மராட்டியர் கவிதை கொண்டு சேர தந்தம் பரிசளிப்போம். சேர நாட்டில் தந்தம் தானே ஃபேமஸ்ஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா எளிய நடையில் தமிழ் நூல்கள் எழுதிட வேண்டும், இலக்கண நூல்கள் புதிதாக இயற்றுதல் வேண்டும் அப்படின்றது வந்து யாருடைய கூற்று? பாரதிதாசனோட கூற்று. அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா இது முக்கியமான லைனு, இதுவும் தனியாக கேட்க சான்ஸ் இருக்குது. தெளிவுறுத்தும் படங்களோடு சுவடிகள் எல்லாம் செய்து செந்தமிழை செழுந்தமிழாய் செய்தல் வேண்டும் அப்படின்னு சொன்னவர் யார்? பாரதிதாசன். இது அடிக்கடி கேட்குறாங்க. செந்தமிழை செழுந்தமிழாக மாற்ற நினைத்தவர் பாரதிதாசன். அடுத்து பார்த்தீங்கன்னா பொங்கியும் பொலிந்தும் நீண்ட புதுப்பிடர் மயிர் சிலிர்க்கும் சிங்கமே வான வீதி திகுதிகு என எரிக்கும். பொங்கியும் பொலிந்தும் நீண்ட புதுப்பிடர் மயிர் சிலிர்க்கும் சிங்கமே வான வீதி திகுதிகு என எரிக்கும். பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது. பாரதிதாசன். ஓகேவா? எத்தனை பெரிய வானம் எண்ணிப்பார் உனையும் நீயே, எத்தனை பெரிய வானம் எண்ணிப்பார் உனையும் நீயே. இது வந்து நிறைய கொஸ்டின் பேப்பரில் கேட்டிருப்பாங்க, முன்னாடி பார்த்துருப்பீங்க. தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் மண்டை சுரப்பை உலகு தொழும் மனக்குகையில் சிறுத்தையிலும். இது யாரை யாரை பற்றி பாடின பாடினால் பாரதிதாசன் வந்து பெரியாரை பற்றி பாடின பாடல். அடுத்து பார்த்தீங்கன்னா இட்டதோர் தாமரை பூ இதழ் விரித்திருத்தல் போலே வட்டமாய் புறாக்கள் கூடி இரையுண்ணும். இதோட சேர்த்து தான் வரும். வட்டமாய் புறாக்கள் கூடி இரையுண்ணும் அப்படின்ற பாடல் வந்து பாரதிதாசனுடையது. ஓகேவா? அடுத்தது அடுத்தது பார்த்திங்கன்னா இவர் வந்து சொல்லியிருப்பார், தமிழை பழித்தவனை தாய் தடுத்தாலும் விடாதே அப்படிலாம் வந்து சொல்லியிருப்பார். அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா தமிழுக்கு அமுதென்று பேர் அந்த தமிழென்ப தமிழெங்கள் உயிருக்கு நீர், தமிழுக்கு நிலவென்று பேர் இன்பத் தமிழெங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர், தமிழுக்கு வனமென்று பேர் இன்பத் தமிழெங்கள் உழவுக்கு வாழ்வுக்கு நிர்மித்த ஊர். இதுவும் வந்து பாரதிதாசனுடைய கூற்று. தமிழே நீயோர் பூக்காடு நானோர் தும்பி அப்படின்ற பாடல் வரி இதுவும் கேட்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது, கேட்டிருக்காங்க. தமிழே நீயோர் பூக்காடு நானோர் தும்பி பாரதிதாசனுடைய பாடல். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்றும் சங்கே முழங்கு பாரதிதாசனுடைய பாடல். புதியதோர் உலகு செய்வோம் கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம். புதியதோர் உலகு செய்வோம் கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் பாரதிதாசன் கூற்று. அடுத்து பார்த்தீங்கன்னா வெல்லாததில்லை திருவள்ளுவன் வாய் விளைத்தவற்றுள் சொல்லாததில்லை பொதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே. இது ரொம்ப முக்கியமான பாடல். இல்லாததில்லை சொல்லாததில்லை, இதில் வந்து சொல்லாததில்லையிலிருந்து ஆரம்பிக்கிற இந்த வரி தனியாக கேட்டிருக்காங்க. சொல்லாததில்லை பொதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை இணையில்லை முப்பாலுக்கு. இதில் வந்து இணையில்லை முப்பாலுக்கு மட்டுமே தனியாக கேட்டிருக்காங்க. திங்களோடு செம்பருதி தன்னோடும் விண்ணோடும் உருக்களோடும் மங்குகடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள். திங்களோடும் செழும்பழுதி பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குகடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள். திங்களோடும் செம்பழுதி அப்படின்னு ஆரம்பித்தாலே பாரதிதாசன். அடுத்தது தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள் அள்ளு தொருஞ்சுவை உள்ளுந் தொறும் உணர் வாகும் உணர்வாகும் வண்ணம் கொள்ளு மரம் பொருள் இன்ப மனைத்தும் கொடுத்த திரு வள்ளுவனை பெற்றதே புகழ் வையகமே. இதில் கடைசி லைன் மட்டும் கேட்கறதுக்கு நிறைய இடத்துல கேட்டிருக்காங்க. வள்ளுவனே பெற்றதே புகழ் வையகமே அப்படின்றது வந்து பாரதிதாசன் கூற்று. தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள் அள்ளுந்தொருஞ்சுவை உள்ளும் தொறும் உணர் வாகும் வண்ணம் கொள்ளு மரப்பொருள் இன்பம் அனைத்தும் கொடுத்த திரு வள்ளுவனை பெற்றதே புகழ் வையகமே. Okay friends, thank you. Mostly நான் வந்து தமிழில் வந்து பாரதிதாசன் கேட்கறதுக்கான என்னெல்லாம் வாய்ப்பு இருக்குது பாடல் வரிகளை பார்த்துருக்கோம். மிச்சதை அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். Thank you.